விழாவுக்கு தலைமையேற்றிருக்கிற ஐயா திவாகரன் உள்ளிட்ட அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். கலைச்செல்வியை இங்கு எல்லோரும் பாராட்டினார்கள். கலைச்செல்வியை பாராட்டுவது எளிது, கலைச்செல்வியாகி வாழ்வது கடினம். எனக்கு யார் இருக்கிறார்கள் என்கிற இயக்கம் இல்லாமல் தினேஷுக்கு, ராஜாவுக்கு, வேணியசுக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிற நெஞ்சுரம் எல்லோருக்கும் வந்துவிட்டார். தன்னுடைய நூல்களை கொண்டு வந்து விடலாம், தன்னுடைய அப்பாவின் மீது இருக்கிற அன்பு காரணமாக அவருடைய நூல்களை கொண்டு வரலாம் என்பதை தாண்டி புதிய இளைஞர்களினுடைய நூல்களையும் கொண்டு வர வேண்டும் என்று கருதுகிற அந்த ஊக்கமும் உழைப்பும் உங்களை வாழ வைக்கும். அதுதான் துணையாக இருக்கும். எப்போது பிறருக்காக நாம் பாடுபடுகிறோமோ அப்போதுதான் நாம் வாழ்வோம். தினேஷ் சொல்லுகிற போது கூட எனக்கு வியப்பாக இருந்தது. தொடர்பே இல்லாத லாரி ஓட்டுநர்களினுடைய வாழ்க்கையை பார்த்து அதை பற்றி எழுத வேண்டும் என்று தோன்றுகிற போது பிரிதன் நோய் தன்னோய் போல் கருதுகிற அந்த அன்புதான் உலகத்தில் ஆண். முருகேஷ் அவர்கள் பேசுகிற போது எனக்கு புத்தகங்கள் கடைசி வரைக்கும் வரவில்லை என்றார். எனக்கு அழைப்பே வரவில்லை. நேற்று ஏதோ ஒரு பயணத்தில் இருந்தேன். கந்தர்வகோட்டையில இருந்து புதுக்கோட்டைக்கு போய் கொண்டிருந்த போது என்று நினைக்கிறேன். சட்டென்று நினைவு வந்து கலை அழைப்பு என்னாச்சுன்னு கேட்டேன். அனுப்பிட்டல நான் எப்ப அனுப்புறேன்? ஆனா அந்த புத்தகமெல்லாம் பார்த்த மகிழ்ச்சியில அழைப்பு அனுப்ப மறந்துட்டேன் என்று சொல்லி அழைப்பை அனுப்பி அதுல எனக்கு ஒரு வம்பு வந்து சேர்ந்தது. இன்றைக்கு கூட்டம் இருப்பதை நான் என் துணைவியாருக்கு சொல்லலை. ஆனால் அந்த அழைப்பு வந்து பகிர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்துருச்சு. தம்பிங்க கேட்டாங்க, அம்மா சண்டை போட்டாங்க, நான் எப்படி போடாம இருக்கோம், இப்பதானே 3 நாள் சுத்திட்டு 1 மணிக்கு வரீங்க, மறுபடியும் 4 மணிக்கு எங்க போறீங்கல்ல? கலை கூப்பிட்டு நான் பேசுறேன் கலைகிட்ட. இல்ல இல்ல நானே போய் பேசுறேன், நானே பேசுறேன்
பேசுறேன்.
பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தேன். விருதுகள் கொடுக்கிற இடத்தில் உன்னை வளர்த்து கொண்டிருக்கிறாய். கலையை பொறுத்தவரை நீ சொல்லுவது ஒரு உரிமையோடு சொல்ற, விருதுகள் நமக்கு கிடைக்காதா என்று தோன்றும். விருதுகள் கொடுக்கிற இடத்துக்கு நீயே உன்னை உயர்த்தி கொண்டிருக்கிறாய். அது ஒரு வியப்பு.
விருது தொடர்பாக நேற்று கூட எனக்கு ஒரு வம்பு வந்து சேர்ந்தது. எனக்கு விருதுகள் எல்லாம் வந்திருக்கின்றன. நேற்று அது தொடர்பாக ஒரு வக்கீல் நோட்டீஸ் வந்துச்சு. நேற்றுக்கு நான் நீதிமன்றத்தில் இருக்கணும், நான் வெளியூர்ல இருக்கிறேன், அப்புறம் வழக்கறிஞர் நான் பார்த்துக்கிறேன்னாரு. என்ன வழக்கு என்றால், எனக்கு சமீபத்துல பெரியார் விருது கொடுத்தார்கள், சமூக நீதி விருது நம்முடைய முதலமைச்சர் கொடுத்தார். சென்ற ஆண்டு விடுதலை ராஜேந்திரன், அதற்கு முந்தைய ஆண்டு கவிஞர் கலிபோகன். இந்த மூன்று பேருக்கும் விருது கொடுத்தது செல்லாதுன்னு ஒரு ஆள் வழக்கு. எனக்கு என்ன தோன்றியது என்றால், என்ன கூட விடுங்க, கலிபோகனுக்கே பெரியார் விருது பொருந்தாதுன்னா உலகத்துல எவனுக்கும் பொருந்தாது. அவர் ஒரு வாழ்கிற கணிப்பொறி. ராஜேந்திரனும் விடுதலை ராஜேந்திரனும் இன்றைக்கு விடுதலை ராஜேந்திரன் பிறந்தார்கள். இதை என்ன என்றால், 2 பேர் 3 பேருக்கும் கொடுத்தது செல்லாது என்று ஒரு வழக்கறிஞரிடத்திலிருந்து ஒரு அறிவிக்கை நோட்டீஸ் வந்தது. எனக்கு என்ன அச்சம் என்றால், விருது திரும்பி கேட்டா இது மாதிரி கொடுத்துடலாம், பணத்தை வேற கேட்டுருவாங்க, செலவு பண்ணிட்டேன், பணத்தை செலவு பண்ணிட்டேன், அதை வேற கேட்பானுங்க போல இருக்கு. எனவே ஐயா புலியூர் கேசிகன் எந்த விருதுக்காகவும் எழுதவில்லை, இந்த இனத்துக்காக எழுதினார். அதான உண்மை. விருது கிடைக்கும் என்று யார் கொடுத்தார்கள்? வாழ்நாள் முழுவதும் 50 ஆண்டு காலம் ஒரு மனிதன் எழுதுவது என்பது, அவர் வாழ்ந்தது 70 ஆண்டு,
67.
67, 50 ஆண்டு காலம் எழுதியிருக்கிறார். எண்ணி பாருங்கள், 1961 தொல்காப்பியத்துக்கு அவருடைய உரை வந்திருக்கிறது. 61. ஏன் உரை எழுத வேண்டும்? உரையாசிரியர்களின் பெருமையை இன்னும் நாம் உணரவில்லை. சிலப்பதிகாரத்தை எழுதியவர், தொல்காப்பியத்தை எழுதியவருக்கு இருக்கிற மதிப்பை நாம் உரையாசிரியர்களுக்கு கொடுக்கவில்லை. சிந்தனை கிழங்கு என்கிற புத்தகத்திலே பேராசிரியர் வாசுப்பா மாணிக்கனார் தான் எழுதினார், உரையாசிரியர்கள் மிக பழமையான தமிழ் போன்ற மொழிக்கு உரையாசிரியர்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று எழுதினார். இப்போது வந்த மொழி என்றால் அது வேறு. நாம் பொய் பேசவில்லை. பொய் பேசவில்லை என்ற உடனே நினைவு வருகிறது. நம்முடைய முருகேஸ்வரர் புத்தகம் எழுதுவதாக பிருந்தாசாமி சொன்னால் மூன்று மூன்று வரிகளில் எழுதுகிறார். தலைப்பே 3 சொற்களை போட்டிருக்கார். புத்தருக்கு பொய் பேச தெரியாது. அது எனக்கு தலைப்பே ரொம்ப பிடிச்சது. ஏன் பிடித்தது என்றால், புத்தருக்கு பொய் பேச தெரியாது, நாம் பொய் மட்டுமே பேச தெரிந்தவர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னை ஐயா திவாகர் அவர்கள் அப்படி அறிமுகப்படுத்துகிற போது ரொம்பவும் நெருடலாகவும் வருத்தமாகவும் இருந்தது. நாணயமான அரசியல்வாதி. ஓ, அப்படியானால் நம் சமூகம் எங்கே இருக்கிறது என்கிற விமர்சனம் எனக்கான பாராட்டல்ல, நம் சமூகம் பற்றிய விமர்சனம்.
அரசியல்வாதிகள்.
என்னிடம் ஒருவர் இன்னொருவரை அறிமுகப்படுத்திவிட்டு, இவர் பெயர் இது, தமிழாசிரியர், தமிழ் மீது பற்றுடையவர் என்றார். எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
தமிழாசிரியர் தமிழ் மீது பற்றுடையவர்கள் அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கிறது என்றால் தமிழ் மீது பற்றில்லாத தமிழாசிரியர்கள் வேற இருக்காங்க போல இருக்கு. சமூகம் எந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்பதற்காக இங்கே நான் பலரை பல நிகழ்வுகளுக்கு பிறகு சந்திக்கிறோம். இது ஒரு சந்திப்பதற்கான வாய்ப்பு. கடைசி வரைக்கும் நான் இருக்கிறேன்னு சொன்னேன். ஆனா என் மனைவி என்ன சொல்லிட்டு வந்தேன்னா, போயிட்டு ஒரு 6, 6:30 மணிக்கு புறப்பட்டு வந்தாங்க. அது பொய் என்று என்னை விட என் மனைவிக்கு நல்லா தெரியும். நான் சொல்லுவாரு, ஆனா கூட்டம் முடிகிற வரைக்கும் வர முடியாது. பலரை இங்கே சந்திக்கிறேன். உண்மையாக எனக்கு சுவிட்சர்லாந்திலிருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருந்து வந்திருக்கிற நண்பர்கள், நம்முடைய தோழர் அரங்கமல்லிகா, புனித ஜோதி, எல்லோரையுமே பல ஆண்டுகளாயிருக்கும் பலரை சந்தித்து நேரமில்லை. எல்லாரும் ஒவ்வொரு பக்கத்துல ஓடிட்டு இருக்கிறாங்க, நல்லது ஒரே இடத்தில் இருப்பதற்கு. ஆனாலும் எனக்கு என்ன கவலையாக இருக்கிறது என்றால், எல்லோரும் அன்போடும் ஆர்வத்தோடும் அமர்ந்திருக்கிறீர்கள். இளைஞர்களின் எண்ணிக்கையை பாருங்கள், குறைவாக இருக்கிறது. எல்லாம் என்ன வயசுலயே எல்லாரும் உட்கார்ந்துருந்தீங்கன்னா எப்படி? இளைஞர்கள் வேண்டும். அவர் சொன்னது மாதிரி புத்தருக்கு பொய் பேச தெரியாது, பொய் பேசுகிறவர்களுக்கு தான் கூட்டம் வந்து சேர்கிறது. நாம் என்ன செய்வது? என்ன செய்வது? என்னிடத்துல நீங்கள் காட்டுகிற அன்பு மட்டுமல்ல, என்னிடத்துல மிக பலருக்கு மிக கடுமையான வன்மமும் இருக்கிறது. அண்மையிலே ஒருத்தர் ஒரு கேள்வியை இப்படி கேட்டிருந்தார் என்னுடைய பேச்சில் பின்னூட்டத்தில். என் மனைவி பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டார்கள், இதுக்கெல்லாம் வருத்தப்பட முடியாது. உனக்கு எப்போது சாவு வரும் அப்படி இதுதான் அதற்கான பின்னூட்டம். நான் பேசுனதோ எழுதுனதோ எதை பற்றியும் இல்லை, அந்த வன்மம் பாருங்க. உனக்கு எப்போது சாவு வரும்? அதுக்கு நான் ஒரு விடை எழுதினேன். எப்போதாவது எனக்கு சாவு வரும்போது நண்பர்கள் உங்களுக்கு சொல்லி அனுப்புவார்கள், எப்போதாவது உங்களுக்கு வாழ்வு வந்தால் எனக்கு சொல்லி அனுப்புவார்கள்.
அருமையான.
எனவே சமூகம் இப்படி ஒருவர் மீது ஒருவர் பகை கொள்ள வேண்டியதில்லை. கருத்து வேறுபாடு வேறு. பாம்பன் சுவாமிகள் புத்தகத்தை என்னிடம் கொடுப்பதற்கே கொஞ்சம் தயங்கினார்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பாம்பன் சுவாமிகள் பற்றி எனக்கு தெரியாது, நான் உண்மை நான் படித்ததில்லை. நான் செல்வ கணபதிக்கு நன்றி சொல்ல வேண்டும். உங்கள் புத்தகம் ஒருவேளை அவரை பற்றி தெரிந்து கொள்ள எனக்கு உதவலாம். கண்டிப்பாய் படிப்பேன், கண்டிப்பாய் படிப்பேன். யார் மீதும் நான் பகை இல்லை, கருத்து வேறுபாடுகள் உண்டு. பல இடங்களில் வேணி அசோக் என்று பெயர் வைத்திருப்பதே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இளமுருகு பொற்செல்வி, பொற்செல்வி இளமுருகு மாதிரி. யாரும் எனக்கு தெரிந்து மனைவி பெயரை சேர்த்து வைத்துக் கொள்வது ரொம்ப குறைவு. பெண்களை நாம் விளக்கேற்றுவதற்கு மட்டும்தான் வைத்திருக்கிறோம், இங்க மட்டுமல்ல. ஐயா பெண்களை மட்டும் கூப்பிட்டு சரியாக சொன்னால் எனக்கு பல விழாக்களில் ஜமால் முகமது கல்லூரி போயிருக்கேன். அது அங்கேயும் விளக்கேற்றணுன்றாங்க. என்ன நீங்க விளக்கேற்ற? எனக்கு இங்கேயே ஒரு அச்சம் உண்டு. இந்த விளக்கேற்ற கூப்பிட்டால் நான் சொல்லிடுவேன், இல்லைன்னா நான் பக்கத்துல நிற்கிறேன், நான் ஏற்ற மாட்டேன். நான் வீடு ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்னால அதே வீட்டுல இப்போ இருக்கிறேன். அண்ணன் பெரியவர் கூப்பிட்டு சொன்னாரு, டேய் நீ எதுவும் மாடு வரக்கூடாது, எதுவும் வரக்கூடாது, புரோகிதம் இல்லை, சடங்கு இல்லைன்ட்டு. அது பாவம் தானே, விளக்கேற்றணும். ஆனா டியூப் லைட்லாம் நேற்றே போட்டாங்க. வெளிச்சம் இல்லைன்னா விளக்கேற்றலாம். அதனுடைய அடிப்படை நோக்கம் என்ன? ஒரு சடங்காக வளர்க்கிறது. அதுவும் பெண் என்றால் விளக்கேற்ற வந்தவங்க, நீ ஏத்துற விளக்கு எரியவே எரியாத. பெண்ணை அப்படி பார்க்கிற ஒரு பார்வை இருக்கிறது. எனக்குதான் அந்த வேணி அசோக் என்று சொல்லுகிற போது சரி, அப்படி அதுதான். அதாவது எந்த சமூகத்தில் பெண்ணும் ஆணும் சமமாக இல்லையோ அந்த சமூகம் மேம்பட. நான் ஒரு கூட்டத்துல பேசினேன், ஒற்றை சிறகுன்னு தலைப்பு கொடுத்தேன். அது என்ன ஒற்றை சிறகுன்னு அந்த அம்மா முதல்வர் கேட்டாங்க. நான் பேசியதுன்னு சொன்னேன், வேற ஒன்றும் அல்ல, உலகத்தில் எந்த பறவையும் ஒரு சிறகால் பறப்பதில்லை. இரண்டு சிறகுகளையும் அடித்துக் கொண்டால் தான் பறவை பறக்கும். பெண் ஆண் என்கிற இரண்டு சிறகுகளில் ஒரு சிறகு மட்டுமே போதும் என்று கருதுகிற சமூகம் மேல் ஏறாது. இதுதான் அடிப்படையான செய்தி. சடங்குகளாக இந்த புத்தகத்துல ஐயாவை பற்றிய புலியூர் கேசிகனாரின் பன்முகத்திறன் ஒரு புத்தகத்தை தம்பி திராவிட செல்வன் ஒரு 4 நாட்களுக்கு முன்பே கலை கொடுத்து அனுப்புனாங்க.
வாழ்க.
அந்த புத்தகத்தை படிச்சிட்டேன். இன்றைக்கு தொடர் வண்டியிலே வருகிற போதுதான் அதை படித்து முடித்தேன். எனக்கு முதல் முதல்ல உரையாசிரியர்கள் பற்றி மூவை அரவிந்தன் எழுதிய புத்தகம் தான் உரையாசிரியர்கள் என்ற ஒரு புத்தகம், எல்லோரையும் பற்றியும். எதற்காக இந்த உரைகள் தேவைப்படுகின்றன? தொல்காப்பியமானாலும் திருக்குறளானாலும் சிலப்பதிகாரமானாலும் எழுதப்பட்டு 2000 ஆண்டுகள் கடந்து விட்டன. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் தான் இருந்தது. அந்த தமிழும் இந்த தமிழும் வேறாக இருக்கிறது. நமக்கு பல சொற்கள் புரியவில்லை. நீங்க 2000 ஆண்டுகளுக்கு மேலாக போக திருநெல்வேலி தமிழும் சென்னை தமிழுமே வேறுபடுகிறது. அங்க வந்து இங்க வந்த உடனே நாஷ்டா பண்ணிட்டியானா அந்த பையன் ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு பயப்படுறான். இந்த நாஷ்டாங்கிற சொல்லி எங்க இருந்து கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. 2000 ஆண்டு இடைவெளியில் உரைகள் எழுதப்பட்டன. ஆனால் உரையாசிரியர்களுக்கும் நமக்குமே 1000 ஆண்டுகள் இடைவெளி. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்டது மூல நூல். உரையாசிரியர்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால். எனவே மறுபடியும் உரைகளை விளக்குவதற்கு உரை தேவைப்படுகிறது. புலியூர் கேசிகனையா செய்த பணி என்ன என்றால் உரைகளை விளக்குவதற்கு உரை தேவைப்படுகிறது. இதை நான் ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன்.
தொல்காப்பியத்துல கற்பியல்ல வதுவைங்கிற சொல் வருது, கரணம்னு சொல் வருது, 2-3 இடங்கள்ல வருது. அந்த கரணம் பற்றி நான் சொல்லணும். கரணம் என்பதற்கு இளம்பூரணார் என்ன விளக்கம் எழுதுகிறார்? எனக்கு தெரிஞ்சு நச்சினார்க்கினியரை எல்லாம் விட இளம்பூரணார் தான் ஓரளவுக்கு எளிமையாக சொன்னவர். அவரே என்ன சொல்றாருன்னா, கரணம் என்பது வதுவை சடங்கு. எனக்கு இது கரணமே புரியுது. கரணம் என்பது வதுவைக்கு, வதுவை என்ன எனக்கு புரியலையே, வழக்கில் இல்லை. ஒருவேளை கரணம் என்பது 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய சொல் என்றால் வதுவை என்பது 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய சொல். அது திருமணம் என்று எழுதினால்தான் இன்றைய சொல். அதற்கு தான் புலியூர் கேசிகன் நமக்கு தேவை. கரணம் என்று தொல்காப்பியர் எழுதினார், வதுவை என்று இளம்பூரணர் உரை எழுதினார், அதை திருமணம் என்று புலியூர் கேசிகன் நமக்கு சொல்லிக் கொடுத்தார். எனவே இப்போதும் அந்த உரையாசிரியர்களின் தேவை எங்கே இருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன். அந்த தொல்காப்பிய நூற்பாவில் ஒரு கருத்து வேறுபாடு ஒன்றுதான். கரணம் என்பது கொள்வோர் மரபில் கொடுப்போர் மரபில் கொடுத்து கொள்வோர் மரபில் பெற்றுக் கொள்வது, இந்த கொடுத்து வாங்குற விஷயம் அல்ல திருமணம். அப்படித்தான் இருந்திருக்கிறது. பெண் கொடுத்திருக்கிறீர்களா நம்ம கேட்கிறோம். பெண் என்னது நீ கொடுக்கிற, பெண்ணை கொடுத்திருக்கிறீர்களா என்கிற கேள்வி இப்பவும் இருக்கா இல்லையா? பிறகு தொல்காப்பியமே சொல்லிட்டு எப்போ திருமணம் என்பது ஒரு சடங்காக மாறிற்று என்று இன்னொரு நூற்பா அதே கற்பியல்ல இருக்கு. பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப. என்னைக்கு இந்த பயல்வ பொய் சொல்ல ஆரம்பிச்சாரோ, ஏனென்றால் திருமணமே நடக்காம எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு ஒருத்தன் சொல்லியிருப்பான். ஆன திருமணத்தை எனக்கு இந்த பொண்ணுக்கு தொடரவில்லைன்னு சொல்லியிருப்பான். எப்போது பொய்யும் புரட்டும் தோன்றியதோ அப்போதுதான் எல்லோர் முன்னிலையிலையும் திருமணம் நடத்தணும்னு ஒரு சடங்காக அது மாறிட்டு. யார் தொல்காப்பியர் காலத்திலேயே வந்துச்சு. அப்பவே இத்தனை ஏமாற்றுவதை தொடங்கிருச்சு. பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப. ஐயர் யாருங்கிறதுக்குள்ள நான் போகிறேன், அது உள்ள நான் போனோம்னா அது இன்னொரு இல்லை. ஐயன் தான் தலைவர், அவ்வளவுதான். அந்த தமிழ் பேராசிரியர்களுக்காக சொல்றேன், ஐயன் தான் தலைவர். திருக்குறள்ல ஒரே ஒரு இடத்துல பார்ப்பாங்கிற சொல்வார், ஒரே ஒரு இடத்தில் வருது. வேண்டாம், நான் எது உள்ளேயும் இந்த பேரையில போகிறேன். இங்க எல்லா தரப்பினரும் கலந்திருக்கிறோம். எல்லா தரப்பினரும் கலந்திருப்பதே இலக்கியத்தின் அடிப்படை.
இந்த அரங்கில் எல்லோருக்கும் இடம் உண்டு, எல்லா கருத்துகளுக்கும் இடம் உண்டு. ஆனால் எந்த கருத்தையும் மறுத்து பேசக்கூடாது என்கிற தடையும் இல்லை. புலியூர் கேசிகன் அவர்கள் எழுதியிருக்கிற உரை இருக்கிறதே, எங்கே இருந்து தொடங்குகிறது? ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு 1961 உரை எழுதினார். அதுக்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்புதான் நமக்கு இலக்கியங்களே கிடைத்தன. அதை உவேசாவினுடைய பங்கு மிகப்பெரியது. ஆனால் எங்கே தவறு இருக்கிறது என்றால், உவேசாவிலிருந்து தொடங்குகிறது என்று சொல்வது தவறானது. நம்முடைய ஈழத்திலிருந்து ஆறுமுக நாவலர் தொடங்கி வைத்து சீவை தாமோதரம் பிள்ளை விரிவு செய்து உவேசா அவர்கள் அதற்கு இன்னமும் ஒரு அழுத்தம் கொடுத்தார். இதை திருவிக்கா அவர்கள் தம் வாழ்க்கை குறிப்புல தெளிவாக எழுதுகிறார். உவேசா இந்த நம்முடைய ஆறுமுக நாவலர் அடித்தளம் அமைத்தார், சீவை தாமோதரன் சுவர் எழுப்பினார், உவேசா கூரை வைத்தார். இதை விட எப்படி சொல்ல முடியும்? ஆனா என்ன பண்ணிட்டோம்னா அடித்தளத்தையும் சுவரையும் விட்டுட்டு கூரையை மட்டுமே பேசுறீங்கன்னு சொல்றேன். நான் சொல்லுகிற இடம் அவ்வளவுதான். நீ அங்கிருந்து தொடங்கு. ஆறுமுக நாவலரை நான் ஒத்துக்கிறேன்னு அர்த்தமா என்ன? ஆறுமுக நாவலரை போல தமிழும் சைவமும் எம்மிரு கண்கள் என்று சொன்னவர் யாரும் இல்லை, தமிழுக்கு செய்தவர் அவரை போல யாரும் இல்லை. ஆனால் நீ போகிற பாதையில் பட்டியலினத்தவர்களை பார்த்தால் வந்து அந்த வஸ்திரங்களோடு குளித்து விட வேண்டும்னு சொன்னார். உடையை கூட மாற்றக்கூடாது. அந்த இடத்தில் நான் ஆறுமுக நாவலரை எதிர்த்துத்தான் ஆக வேண்டும். அது ஆறுமுக நாவலரின் மீது இருக்கிற கோபம் இல்லை, என் பட்டியல் சகோதரன் மீது எனக்கு இருக்கிற பாசம். நாம் ஒன்றாக இருக்கிறோம். ஒன்றே ஒன்றுதான் எனக்கு ரொம்ப வியப்பாக, நீ பாம்பன் சுவாமிகளுக்கு யோசிக்க வேண்டாம். நேற்று காரைக்குடியில ஒரு நண்பரை பார்த்தேன். அவர் என்னிடத்துல அறிமுகப்படுத்தி கொண்டார். அவர் என்ன சொல்றார் என்றால், தன்னுடைய பெயர் சிவராமகிருஷ்ணன், வங்கியில வேலை செய்கிறார். நான் ஒரு திராவிட ஜோதிடர். இது என்ன நேற்றைக்கு ஜோதிடம், திராவிட ஜோதி. இப்ப ஏன்னா புலியூர் கேசிகன் புத்தக வரிசையை நான் பார்க்கிறேன். அவருடைய சங்க இலக்கிய நூல்களுக்கெல்லாம் எழுதியிருக்கிறார். மகிழ்ச்சியா இருக்கு. 1948 இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துட்டு இருக்கிறார். பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா ஜோதிடம் பற்றி எழுதியிருக்கார், எனக்கு மகிழ்ச்சி இல்லை. கலைச்செல்வி அப்பாங்கிறதுக்காக நான் சரியெல்லாம் சொல்ல மாட்டேன். கலைச்செல்வியே எனக்கு உடன்பாடு இல்லை. எனக்கு ஜோதிடம், அதுவும் என் ஜோதிடம் இருக்கிறதுலயே ரொம்ப 7ஆம் தேதி பிறந்தவெல்லாம் ஒரே மாதிரி இருப்பான். நீங்க இதை உங்களில் சிலர் பார்த்திருக்கலாம். புதிய தலைமுறையில் ஒரு விவாதம், ஒரு பெரிய ஜோதிடர், அவர்கிட்ட நான் கேட்டேன், அரியலூர்ல ரயில் விபத்து, கும்பகோணத்துல அந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடம் எரிஞ்சு போயிட்டாங்க, எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரே நிமிடத்தில் இறந்து போறார்களே, எல்லோருக்கும் ஒரே ஜாதகமான்னு கேட்டாங்க. எல்லாமே ஒரே நேரத்தையே பிறந்தான், ஏன் எல்லோருடைய முடிவும் ஒரே மாதிரியாக இருக்கிறது? அவர் ரொம்ப பெரியவர். அவர் சொன்னார், இல்லைங்க, நீங்க கேட்கிற கேள்வி சரிதான், அதற்கு அகஸ்மாத் மரணம் என்று பெயர், எதிர்பாராமல் நடப்பது. அந்த விபத்துகளில் என்ன ஆகும்னா, அந்த ரயில்ல போனவன்ல யாருடைய ஜாதகம் வலிமையானதோ அது மற்றவங்கெல்லாம் அடிச்சுட்டு போயிடும். நாங்கெல்லாம் அப்புறம் ரயில இருக்கும்போது எத்தனை பேர் ஜாதகத்தை பார்த்து ஏற முடியும்? ரயில இருக்கும்போது ஏன்னா ஜாதகத்தை கொஞ்சம், ஏன்னா என்னை விட வலிமையான அடிச்சுட்டு போயிடுமே. ஜாதகம் பார்த்தீங்கன்னா அது மட்டுமல்ல, நமக்கு இருக்கிற நம்பிக்கை. நான் சொல்லுகிற கருத்தை மறுப்பதற்கு உங்களுக்கு 100க்கு 100 உரிமை உண்டு. ஆனா நான் கருத்தை சொல்லாம இருக்க மாட்டேன். அதான் என்கிட்ட இருக்கிற சிக்கலே அது. அந்த அரியலூர் விபத்துல சில பிழைத்தார்கள் இல்லையா? நம்ம ரொம்ப அருமையான ஒரு சிந்தனை பிருந்தா சொன்னாரு, எனக்கு வியப்பா இருந்துச்சு. கொரோனாவுக்கு அப்புறம் நம்ம எல்லாருமே வாழ்நாள் சாதனையாளர். அந்த அந்த சிந்தனையை ரொம்ப புதுசா பாருங்க. எல்லாமே இது இருக்கிறா இல்லை, யார் யார் இருப்போம் என்று யாருக்கு தெரியும்? அந்த நேரத்தை மறக்க முடியுமா? 2020ல வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கோம், ஆள் நடமாட்டம் இல்லை. எப்போதாவது ஒரு சத்தம் கேட்கிறது, அது ஆம்புலன்ஸ். அதானே உண்மை. ஆம்புலன்ஸில் போகிறவன் திரும்ப வருவான் என்கிற உறுதி இல்லை. அதாவது யார் என்று தெரியாதவனாக இருந்தாலும் சரி, எஸ்பி பாலசுப்ரமணியமாக இருந்தாலும் சரி, யாரை கொண்டு போகும் என்று யாருக்கு தெரியும்? அப்படி அந்த அரியலூர் விபத்திலையும் சிலர் குழைச்சிட்டாங்கல்ல. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, கடவுள் காப்பாத்திட்டாரு. நான் சொன்ன கோச்சுக்காம என் கேள்விக்கு பதில் சொல்லணும். இவரெல்லாம் இவங்களெல்லாம் கடவுள் காப்பாத்திட்டாங்கன்னா செத்தவனை எல்லாம் யாரு கொண்டாருங்க? அது அவன் விதி முடிஞ்சிருச்சு. ஏடா செத்து போனா விதி முடிஞ்சிருச்சுன்ற, பொழைச்சிட்டா கடவுள் காப்பாத்திட்டாருங்கிற. கடவுள் நம்மை காப்பாற்றுகிறாரோ இல்லையோ, கடவுளை நாம் காப்பாற்றுகிறோம். அதான் உண்மையா. எப்படியாவது கடவுளை காப்பாற்றியதும் நம்ம ஆளு கஷ்டப்படுறான். நண்பர்களே, என் ஜோதிடத்துல ஐயாவுக்கு நம்பிக்கை இருந்திருக்கிறது. நான் அந்த புத்தகங்களை படித்ததில்லை, படித்தாலும் என்னால் ஏற்க முடியாது. ஆனால் எங்கே நான் புலியூர்கேசி அவர்களை பார்க்கிறேன்? இரண்டு இடத்தில். ஒன்று மொழிக்காக அவர் செய்த பணி, இன்னொன்று வெறும் பணியாக இல்லாமல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் களத்தில் நின்றதும் அவர்.
எழுத்து சிறப்பானது, எழுத்து மட்டுமே போதுமானது. பல எழுத்தாளர்கள் பல பேச்சாளர்கள் மேடையை விட்டு வேற எந்த இடத்துக்கும் வர்றதில்லை. நீ எழுத்தாளன் பேச்சாளர் என்றால் களத்துக்கு வந்தால் தான் அது உறுதிப்படும். களமே உன்னை உறுதிப்படும். களத்தில் நிற்பதுதான் சரியானது. எனவே இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலும் அவர் நின்றிருக்கிறார். கலைச்செல்வியை பற்றி சொல்ல வேண்டுமானால் ஒரு வரி பேசுகிற போது அது இயல்பாக வந்து விழுந்தது. எங்க அம்மாவை நான் வளர்த்தேன்னு சொல்லிச்சு. அம்மாவை உலகத்தில் வளர்த்தவர்கள் என்று யாரும் இருக்க முடியாது. அப்படி ஒரு வாய்ப்பல்ல, அப்படி ஒரு வாய்ப்பற்ற ஒரு நிலை கலைச்செல்விக்கு வாய்த்தது. அவர் சொன்னது போல அந்த காட்சிகளை நான் பார்த்திருக்கிறேன், அம்மாவை நேரம் பார்த்திருக்கிறேன். என்னை எப்படி சொல்லுவாங்கன்னு கலைக்கு தெரியும். நான் வந்த உடனே subavee வந்திருக்காரு அப்படின்பாங்க. அப்போதும் என்னை அடையாளம் தெரிந்தது. உண்மையை சொல்ல வேண்டுமானால் உடல் நலத்தோடும் மனநலத்தோடும் இருக்கிற பெற்றோர்களை வைத்துக் கொள்வதே இன்றைய உலகில் சிரமமாக இருக்கிறது. நானே உன்னை நான் பிள்ளைகளை குறையா சொல்லல. இன்றைய சமூக வாழ்வில் ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டத்தில் ரொம்ப நல்லா இருக்கிற அம்மா அப்பாவை வச்சுக்கிறதே கடினமா இருக்கு. உடல் நலமும் இல்லாத மனநலமும் இல்லாமல் ஒரு தாயை பிள்ளையை போல் பார்த்திருக்கிறாய் என்பதற்கு சமூகம் கடமைப்பட்டிருக்கிறார். சரியாக சொன்னால் எங்களாலும் பாராட்டத்தான் முடிகிறது, கற்றுக்கொள்ள முடியவில்லை, கடினம். நான் என் அண்ணனை பத்தி சொல்லுவேன். அப்பா அம்மா இறந்த பிறகு அண்ணன் வீட்டுல தான் 10 ஆண்டுகள் அப்பா இருந்தாங்க. 89 90 வயதுல தான் இறந்தாங்க. நாங்க யாராவது அப்பா கூப்பிட்டு போறோம்னா அண்ணன் சொல்லுவார், அண்ணன் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரிந்தவர் தான், திரைப்பட இயக்குனர் SP Muthuraman, அவர் தான் வீட்டுல மூத்தவர், நான் கடைசி. என்னை போல வாழ்க்கையில் எல்லோருக்கும் இப்படியெல்லாம் வாழ்க்கை வாய்க்காது. பிறந்ததுலேருந்து பெரிய சிரமங்களையே அனுபவிக்காதவன் தான். குழந்தையாக இருந்த காலத்திலிருந்து வீட்லையும் செல்லமா கடைசி பிள்ளைங்கிறதுனால இருந்தேன். வீட்டுல மகிழ்ச்சியா வச்சிருந்தாங்க, வேலை பார்க்குற இடத்துல மகிழ்ச்சியா இருந்தாங்கெல்லாம் தாண்டி சிறையிலையும் நல்லாவே வச்சிருந்தாங்க. சிறையில யாருமே போச்சு. 8 முறை சிறைக்கு போனேன். 1.5 ஆண்டு காலம் பொடாவில் இருந்தேன். அப்போ அங்க இருந்த ஒரு கைதி என்கிட்ட சொன்னாரு, இந்த காவல்துறை அதிகாரிகள் பிரியமா இருந்தா கைதிகளுக்கு பிடிக்காது, கைதிகள் பிரியமா இருந்தா காவல்துறை அதிகாரிகள் அடிச்சே விடுவாங்க. 2 பேரும் உங்கள்கிட்ட தான் ஏன் பிரியமா இருக்கான்னு சொன்னாங்க. அப்படி ஒரு வாழ்க்கை. ஆனால் எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து வந்து அதற்கு பிறகும் இயங்க வேண்டும் என்று தோன்றுகிறதே, அதுதான் மிகப்பெரிய செய்தி. இயங்குதல் வாழ்க்கை. நான் அண்மையில் ஒரு கூட்டத்தில் சொன்னேன், நாம் எல்லோருமே நினைவு வைத்துக் கொள்ள வேண்டிய தொடர் என்று சொன்னேன். இயங்குதல் வாழ்க்கை, தேங்குதல் மரணம். தேங்குதல் தான் மரணம். பையன் லண்டன்ல இருக்கிறவன், அவன் யாருன்னா இங்க வந்திருக்கிறாங்க அம்மா, அவனுடைய பையன் பையன் அங்க இருக்காங்க. அவன் எனக்கு ரொம்ப கவனமா சொல்லுவான், பா ரொம்ப அலையறீங்கப்பா, உங்களுக்கு வயசாகுதே உங்களுக்கு மறந்துடுறீங்க, இப்படி அலைஞ்சிட்டு இருந்தா உடம்புக்கு அது சரியா வருமா அப்படின்னு கேட்பான். அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால தானே சரியா வருதுன்னு சொன்னேன். ஒருவேளை வீட்டுல இருந்தா துருப்பிடிச்சு போயிடுவோம்.
ஆமா ஆமா.
ஆனா அதுக்காக இந்த மாதிரி வீட்டிலேயே எல்லாமே சுத்தக்கூடாது. வாழ்க்கை என்பது இயங்குதல். ரொம்ப கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். இயங்குதல் என்றால் சமூகத்திற்காக இயங்குதல், வெறுமனே நமக்காக அல்ல. நமக்காக இயங்கக்கூடாது என்பதல்ல, நமக்காக மட்டுமே அல்ல. அறிவாளி என்பவன் படித்தவன். பெரியாரும் அம்பேத்கரும் போல அறிவாளிகள் கிடையாது, மார்க்சை போல அறிவாளி கிடையாது. அறிவாளி என்று படித்தவன் என்றால் அவர்கள் அறிவாளிகள் என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் அவர்கள் மக்களுக்காக படித்தார்கள் என்பதால் அறிவாளி. அவன் படிச்சா அவன் சம்பாதிச்சான், அதனால் நமக்கு என்ன லாபம் இருக்கு? சமூகத்திற்காக எவன் படிக்கிறானோ, சமூகத்திற்காக எவன் உழைக்கிறானோ அவனே சமூகத்தின் சொத்து. நான் கலைச்செல்வியை உண்மையாய் பார்க்கிறேன். அப்பாவினுடைய பணியை, அப்பாவினுடைய உழைப்பை தொடர்ந்து நீ செய்து கொண்டிருப்பது, அப்பாவின் எழுத்துக்களை கொண்டு வருவது மட்டுமல்ல, அப்பாவை போல உழைக்க வேண்டும் என்று நினைப்பதால் சமூகம் கலைச்செல்விக்கும் கடமைப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.